அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிவபெருமானின் பிறப்பு மற்றும் ஈசனின் காதல் கதையை பற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுபவர். பல நூற்றாண்டுகளாக சிவபெருமானின் சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பலவற்றை பற்றி ஏராளமான கதைகள் எழுதப்பட்டிருக்கின்றன, கேட்கப்பட்டிருக்கின்றன. இதில் சிவபெருமானின் பிறப்பு மற்றும் காதல் திருமண கதையை பற்றி கேட்க போறோம். அந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை பற்றி பார்க்கலாம். இந்த உலகில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களும் மும்மூர்த்தியாக திகழ்கிறார்கள். பிரம்மன் உயிர்களை உருவாக்குதலின் கடவுளாவார். விஷ்ணு உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பை உடையவர். சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் அவர்களின் பாவம் புண்ணிய பார்த்து அழிக்கும் கடவுளாவார். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுபவர். சிவன் ஒரு சுயம்புவாக தோன்றியவர், அதாவது தன்னிறைவு என்று இதற்கு பொருள். ஆகையால் இவரை சுயம்புலிங்கம் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானின் பிறப்புக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான கதைகள் இருக்கிறது. ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டு உலகில் நான் பெரியவர், நீ பெரியவர் என்று விவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு முன்னால் ஒரு மர்ம தூண் ஒன்று தோன்றியது. அவர்கள் இருவருக்கும் தூண் என்னவென்று புரியவில்லை. நம்மை விட வேற ஏதும் உயர்ந்த சக்தியும் இருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுந்தது. வலிமை மிக்க அந்த தூணின் மர்மத்தை தெரிந்து கொள்ள அவர்கள் முடிவு செய்தார்கள். பிரம்மா ஒரு வாத்தாக உருமாறி தூணின் உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்தார். அதே நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி வேரை கண்டுபிடிக்க தரையை தோண்டினார். இருப்பினும் அவர்களால் எதையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. தூணிலிருந்து சிவபெருமான் தோன்றியதை கண்டதும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தார்கள். சிவன் தான் மிக உயர்ந்த சக்தி என்ற உண்மையை இந்த சம்பவத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இது சிவபெருமானின் சிறந்த கதைகளில் ஒன்று. சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு தெய்வீக அன்பின் கதை. கௌரி தேவி என்னும் பெண் பார்வதியாக மறுபிறவி எடுத்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவரது வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றே கூறலாம். இமயமலையின் ஆட்சியாளரான இமாவதா மற்றும் அவரது மனைவி மேனகா ஆகியோர் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள் தெய்வத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன் மகளாக பெற்றெடுக்க விரும்பினார்கள். அதற்காக தவமும் புரிந்தார்கள். இதனை கண்ட கௌரி தேவி என்னும் சிவபெ இதனை கண்ட கௌரி தேவி என்னும் சிவபெருமானின் மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்து தீயில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டார். பின்னர் அடுத்த பிறவியில் அவ்விருவருக்கும் பார்வதி என்னும் மகளாக பிறந்தார். மனைவியின் பிரிவை தாங்க முடியாமல் அந்த துக்கத்தில் ஆழ்ந்த தவம் புரிகிறார் சிவபெருமான். இதற்கிடையில் ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையை பார்க்க இமாவத ராஜ்யத்திற்கு வருகை தந்தார். பார்வதி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள தகுதியுடையவரா என்று எண்ணியுள்ளார். ஆனால் பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்ய தொடங்கி விடுகிறார். பார்வதியின் பக்தியால் உள்ள மகிழ்ந்த சிவபெருமான் தன்னை ஒரு பிராமணராக மாறுவேடமிட்டு அவளை சோதிக்க முடிவு கட்டினார்.
ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்ளக் கூடாது என்று பார்வதியிடம் கூறினார். இருப்பினும் பார்வதி உறுதியாக, நான் சிவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் தனது உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவரும் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறார். இவ்வாறு அவர் தனது மனைவி கௌரியை பார்வதி வடிவத்தில் திரும்ப பெறுகிறார். அவர்களின் திருமண கதை சிவனின் மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று என்றே கூறலாம். அது மட்டுமல்ல, சிவனின் மூன்று பிள்ளைகளின் அறியாத அற்புத கதைகளை பற்றி பார்க்கலாமா? மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் இந்து சமயத்தில் மிகவும் முக்கியமான தெய்வங்களுள் ஒருவர். சைவ சித்தாந்தத்தின் கூற்றுப்படி சிவபெருமான் முதன்மையான கடவுளாக அறியப்படுகிறார். ஸ்மார்த்த பிரிவின் வழக்கப்படி ஐந்து முதன்மையான வடிவங்களில் சிவன் முக்கியமானவராக வணங்கப்படுகிறார். நடனமாடும் நடராஜராக இருக்கும் கோயில்களில் சிதம்பரம் போன்ற கோயில்களை தவிர மற்ற இடங்களில் அபாஸ்மாரா என்ற அரக்கனை அடக்கும் நடனமாக முன்னெடுத்திருக்கிறார். பொதுவாக சிவபெருமான் சிவலிங்கத்தின் வடிவத்தில் வணங்கப்படுகிறார். சிவன் என்ற சொல்லிற்கு சமஸ்கிருத மொழியில் புனிதம் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் இது தயவானவர், தூய்மையானவர், தாராளமானவர் மற்றும் கருணையுள்ளவர் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. சிவன் என்ற பெயர் மூன்று குணங்களின் அடிப்படையில் சாத்வா, ராஜஸ் மற்றும் தமாஸ் ஆகியவற்றிலிருந்து தூய்மையான ஒருவரை குறிக்க பயன்படுத்தப்படுது. அவருடைய பெயரை உச்சரிப்பதன் மூலம் மன தூய்மை அடைவதாக நம்பப்படுகிறது. தமிழர் பாரம்பரியத்தில் சிவன் என்ற சொல்லுக்கு தமிழில் தமிழில் சிவந்தவன் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. இது ருத்ரன் அல்லது நெருப்புக்கு இணையானதாக இருக்கலாம். சிவன் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை மற்றும் நேபாளத்திலும் ஒரு பெரிய தெய்வமாகவே வணங்கப்பட்டு வருகிறார். சிவன் பல மனநிலைகளாக சித்தரிக்கப்படுகிறார். அவற்றில் மகாகாலன் வடிவம் மிகவும் அஞ்சமூட்டும் இரையாக இருக்கிறது. இறைவனின் இந்த அம்சமானது தனது பார்வையால் தீமைகளை அழித்து நடனத்தால் தன் ஆக்ரோஷத்தை குறைப்பதாக இருக்கிறது. மேலும் அவர் ஒரு யோகியாகவும் குருவாகவும் ராஜனாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் பஞ்சபிரம்மனாகவும் கணவராகவும் கணபதி மற்றும் முருகப்பெருமானுக்கு தந்தையாகவும் பல ரூபங்களில் அறியப்படுகிறார். அன்னை பார்வதியின் மூலமாக சிவபெருமானுக்கு இந்த இரண்டு மகன்களும் மோகினியின் மூலமாக ஐயப்பன் என்ற மகனும் இருக்கிறார்கள். உடனான சிவபெருமானின் உறவு எப்படி தெரியுமா? சைவ மற்றும் வைணவ சமய பிரிவுகள் ஒவ்வொன்றும் தங்கள் இறைவனே உயர்ந்த தெய்வம் என்று கூறினாலும் இரு தெய்வங்களும் பாகவத புராணத்தில் ஒன்றாகவே கருதப்படுகின்றன. ஒருபுறம் சிவபெருமான் விஷ்ணுவின் வெளிப்பாடாக சொல்லப்பட்டாலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசனிடமிருந்து வெளிவந்தவர்கள் என்று புராண கதை உள்ளது. சிவபெருமானும் விஷ்ணுவும் இணைந்து தீய சக்திகளை எதிர்த்து ஒன்றாக போராடுவதையும் ஒருங்கிணைந்த வடிவங்களில் கூட இருப்பதாக காட்டும் பல கதைகள் இந்து புராணங்களில் உள்ளன. அவற்றில் ஒரு கதைதான் ஹரிருத்ரா என்று அழைக்கப்படுகிறது. மோகினியின் கதை. சமுத்திர மந்தன் அத்தியாயம் நிகழ்ந்த காலத்தின் போது விஷ்ணு கவர்ச்சியான அழகு நிறைந்த மோகினியாக அசுரர்கள் அமிர்த கடலின் மீது கை வைப்பதை தடுக்க அவதாரம் எடுத்தார். ஏற்கனவே பலவீனமாகவும் மயக்கமடைந்த நிலையிலும் இருந்த தேவர்களை விட அதிக ஆற்றலும் வீரியமும் அசுரர்களுக்கு இருப்பதால் அவர்களால் அசுரர்கள் கடலில் மூழ்குவதற்கு அழைக்கப்பட்டன. ஆனால் அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் அவர்கள் அழியா நிலையை அடைந்து பின்னர் முழு பிரபஞ்சத்திலும் அழிவை ஏற்படுத்துவர் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். இதனால் இந்த நிகழ்வு தடுக்கப்பட வேண்டிய கட்டாயமாக இருந்தது. விஷ்ணு தேவர்களின் இக்கட்டான நிலையை புரிந்து கொண்டு அமிர்தத்தை மீண்டும் தேவர்களுக்கே கிடைக்க உதவ முன்வந்தார். அவர் மோகினியின் வடிவத்தை கொண்டு அசுரர்கள் இருக்கும் இடத்திற்கு செல்கிறார். அவளுடைய அழகினாலும் கவர்ச்சியினாலும் அவளிடம் எல்லாரும் மயங்குறாங்க. அவள் அமிர்தத்தை உங்களுக்கு வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றதும் அவளை அனைவரும் நம்புறாங்க. எனவே அவளுடைய கோரிக்கையை அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறாங்க. அதனால் மோகினி தேவர்களையும் அசுரர்களையும் ஒருவருக்கொருவர் எதிரெதிர் வரிசையில் அமர வைக்கிறார். பின்பு அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு முதலில் பகிர்கிறார். அவர்கள் அனைவரும் உண்டதால் அமிர்தம் தீர்ந்து விட்டதாகவும் அசுரர்களுக்கு வழங்க முடியவில்லை என்றும் வருந்துகிறாள். இவ்வாறு அசுரர்கள் அமிர்தம் உண்பதை மோகினி தடுக்கிறாள். சிவபெருமானின் முதல் மகன் யார் தெரியும்? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எதுவும் வீடியோ தேவைப்பட்டாலும் கதை தேவைப்பட்டாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.